வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இலங்கையில போதைப் பொருளுக்கு எதிரான வலை விரிப்பு சம்பவங்கள் உத்வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே அனுதினமும் ஒவ்வொரு நாளும் போதைப் பொருள் விற்பனையாளர்கள், போதைப் பொருளை வந்து பயன்படுத்துகிறார்கள், போதைப் பொருள் இடைத்தரகர்கள் என அனைவருமே கைதாகி வருகிறார்கள். கொழும்பில் நடைபெற்ற வேட்டை இப்பொழுது யாழ்ப்பாணத்திலேயும் வந்து முடுக்கு விடப்பட்டு பலர் வந்து கிளிநொச்சியில, யாழ்ப்பாணத்தில் பலர் வந்து கைது செய்யப்படுகிறார்கள். அந்த வகையிலே இலங்கையில மிகவும் பேர் போன மகரகம அக்கா என்று செல்லமாக அழைக்கப்படுகிற மகரகம அக்கா கைது செய்யப்பட்டிருக்கிறார் போதைப் பொருட்களோடு. எங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார், எங்கு நடந்தது, எவ்வளவு கிராம் போதைப் பொருள், என்ன வகையான போதைப் பொருளை அவர் வைத்திருந்தார், காசுகளையும் வைத்திருந்தாரா என்பது பற்றிய தகவல் தான் இது. சிறிய பதிவு, நீங்கள் தட்டிவிடாமல் இதை கவனமாக கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது மகரகம அக்கா என்பவர் நுவரெலியாவிலே வந்து மிக பிரபலமானவர். கொழும்பிலே வந்து வசித்து அங்கே இருந்து குடிபெயர்ந்து நுவரெலியாவிலே வந்து அவர் ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு ட்ரக் மாபியாவாக, ட்ரக் வியாபாரியாக அறியப்பட்டிருந்தார். பழைய கடந்த ஆட்சி காலங்களிலே பலர் அவருடைய பெயரை தெரிந்திருந்தாலும் அவர் மீது எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. மகரகம அக்கா, அவருடைய இயற்பெயரை விட அவர் வந்து மகரகம அக்கா என்றால்தான் அவரை பற்றி தெரியும். ஏன்னா மகரகமவில் அவ செய்யாத விளையாட்டுக்கள் ஒன்றுமே இல்லை. அந்த அளவு போதை பொருட்களை கடத்துதல், விற்றல், பாதுகாப்பாக விற்றல், ரகசியமாக விற்றல் போன்ற நடவடிக்கைகளில் கைதேர்ந்த 50 வயதான ஒரு மாதுதான் இந்த மகரகம அக்கா. நுவரெலியா மாவட்டத்தினுடைய குற்ற தடுப்பு புலனாய்வு ஊழல் பிரிவு, ஊழல் தடுப்பு பிரிவும் அதை விட போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவும் வந்து இணைந்து நடத்தப்பட்ட கைது வேட்டையிலே அவர் வந்து அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். தப்பியோட முயற்சித்த பொழுதும் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய வீடு ஹெனவெல பகுதியில், நுவரெலியாவில் ஹெனவெல பகுதியில் இருக்கிற அவருடைய வீட்டில் வந்து ஹெரோயின் போதைப் பொருட்களோட வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறார். எப்படி இதை கைது செய்திருக்கிறோம்னா, இவரை இந்த போதைப் பொருள் பாவிக்கிறாக்களை பற்றி தகவல் போற இடத்துல சில பேர் வேண்டி கொண்டு போய்க்க பிடிபடுவினம். அவைய ஏற்படுத்தின விசாரணையிலையும் அவாற்ற மகரகம அக்கா என்று சொல்லப்படுகிற அந்த பெண்மணிட்ட வாங்கின சில பேருடைய டெலிபோன் பதிவுகளை வச்சு ரேஸ் பண்ணி மகரகம அக்காட்டு தான் இது வாங்கின உறுதிப்படுத்தி அவரை நோக்கி அதிரடியாக சென்று ஊழல் தடுப்பு பிரிவினர் சென்று நேரடியாக கைது செய்திருக்கிறார்கள். ஹெனவெலவில் இருக்க வீட்டில் நுவரெலியாவின் மாவட்டம் ஒட்டுமொத்த மலையகத்தையும் அவர் வந்து குத்தகைக்கு எடுத்து வைத்திருந்திருக்கிறார். அதாவது நுவரெலியா டவுனா இருக்கட்டும், வெளிமடவா இருக்கட்டும், பண்டாரவளவா இருக்கட்டும், கெப்பட்டி போல என்ற அத்தனை பிரதேசங்களுக்கும் ரக்க விநியோகிக்கிற ரக்ஸ, அதாவது ஹெரோயின், பொதுவாக இந்த ஹெரோயின் போதைப் பொருளை வந்து விநியோகிக்கிற ஒரு மாதுவாக பலராலும் அறியப்பட்ட அச்சம், அவ கண்டு பயப்படுற அளவுக்கு படங்கள்ல வர்ற மாதிரி ஒரு பெரிய ரவுடி லேடியாக வலம் வந்திருக்கிறார் மகரகம அக்கா. அவரை வீட்டிலே வைத்து கைது செய்யப்படுகின்ற போது சுமார் 30 கிராம் பெறுமதியான 30 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில வைத்திருந்திருக்கிறார். அதை விட 1,41,000 ரூபா வந்து அந்த நேரம் அவாட்ட இருந்திருக்குது. அது வந்து அந்த போதையை விற்றதால உடனடியாக பெற்ற பணம் என்றுதான் அந்த கைது செய்த போலீஸ் துறையினர் வந்து கருதுகிறார்கள். அவர் மீது வழக்கு தொடுப்பதற்காக இப்பொழுது நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே வெலிமட அக்கா என்ற பிரபல போதை மாபியா, மலையகத்தை அழித்து வந்த அந்த புற்றுநோய், அந்த பாதீனியம் கைது செய்யப்பட்டிருக்கிறது. மக்களே, மலையக மக்கள் இந்த அட்டை கடி ரத்தம் சிந்தி கொழுந்து பறிப்பவர்கள் மலையகத்திலே திட்டமிட்டு இந்த கடந்த ஆட்சியாளர்களும் அதை வந்து அவர்களும் இதுக்கு பின்புலத்தில் இயங்கினவர்களாதிரியே இந்த மலையக மக்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு கொண்டு வர அந்த காசை முதல் சாராய கடைகள், கசிப்பு கடைகளில் வித்தார்கள். இப்போ அவர்களை ஐஸ் போதைக்கும் இந்த ஹெரோயின் போதைப் பொருட்களையும் ஊடுருவப்பட்டு அவர்களுடைய அன்றாட உழைப்பு அத்தனையும் அதுக்குள்ள கொண்டே போட்டு வீட்டில் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்காம சண்டைகள், பழைய பழைய மாதங்களுக்கு முன்னர் வந்து கைகலப்புகள், வெட்டி கொல்லப்படுதல் என்றெல்லாம் தோட்ட பகுதியில் நடந்தது. ஆகவே இந்த மலையக மக்கள் பாவப்பட்டு உழைக்கிற அந்த காசை, அது கொஞ்ச சம்பளம், குறைவான சம்பளம், அதுகையும் இந்த போதைப் பொருளை கொண்டு அறிமுகப்படுத்தி அவர்களை அடிமையாக்கி அந்த அவர்களுடைய இரத்தத்தை, அட்டை உறிஞ்சிய மேலதிக இரத்தத்தை இந்த போதைப் பொருளும் உறிஞ்சி கொண்டிருந்தது. அதற்கு ஒரு முடிவு காலமாக இந்த மகரகம் அக்காவினுடைய கைது தொடக்க புள்ளியாக அமைய வேண்டும். மலையக மக்களும் சந்தோஷமாக இந்த போதைப் பொருளிலிருந்து மீண்டெழுந்து தங்களுடைய தலைமுறையையும் வளர்த்து படிப்பித்து கல்வியில முன்னேறி வர வேண்டும். ஆகவே போதை முற்றாக நாட்டிலே ஒழிக்கப்பட வேண்டும். அதிலே எந்த மாற்று கருத்துக்கிடமில்லை. வடக்கிலும் ஒட்டுமொத்தமாக நாட்டிலும் இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் அடியொட்டவாக கிள்ளி எறியப்பட வேண்டும். அந்த வகையிலே மகரகம அக்கா என்ற பிரபல ரவுடி லேடி போதை வியாபாரி கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுகின்றார். மீண்டும் இது போன பதிவுகளாக சந்திப்போம். மீண்டும் நன்றி, வணக்கம்.